நம்ம மாயாரத்துல வீட்டு ஸ்டைல வெறித்தனமான மீன் குழம்பு சாப்பாடு சாப்பிடணும்னா இந்த ஒரு கடையை மறக்காம மிஸ்ஸே பண்ணிடாதீங்க. ஏன் சொல்றேன்னு பாத்தீங்கன்னா டேஸ்ட் உண்மையிலே அடி தூளா இருக்குங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா நானும் என் ஃப்ரெண்டும் மாய ரோட்ல ரவுண்ட் அடிக்கிறப்ப நம்ம கண்ணில் பட்டுதாங்க இந்த பட்டு மேசு. அங்க போன நேரம் பாத்தீங்கன்னா க்ரௌடு கொஞ்சம் ஓவராகவே இருந்தது. அந்த நாட்டை போய் அண்ணா இந்த கடையில என்னென்ன ஸ்பெஷல், மதியம் என்னென்ன சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாட்டை நாங்களும் கேட்க ஆரம்பிச்சிட்டோம்.
ஆஹ் நம்ம கடையில பாத்தீங்கன்னா ஸ்பெஷல்னு பாத்தீங்கன்னா நம்மள்ட்ட மெயினா வந்து இந்த மீன் குழம்பு, மட்டன் குழம்பு, திருக்கை மீன் குழம்பு நம்ம கடையில ஸ்பெஷலு. அதுக்கப்புறம் நம்ம சட்டி குழம்புன்னு ஒன்று இருக்கு மீன் குழம்புல, அது கொஞ்சம் சூப்பராக இருக்கும் அது. அப்புறம் மெயின் சிக்னேச்சர் டிஷ்னு பார்த்தீங்கன்னா ப்ரானு, அப்புறம் இறால் இருக்கு, கனவா இருக்கு, நண்டு இருக்கு, சிக்கன் இருக்கு, ரத்த பொரியல், மீன் மண்டை, அப்புறம் கடல் விரால், நெத்திலி நம்மள்ட்ட எப்பவுமே அவைலபிளாக இருக்கும். வந்து நம்ம மஸ்ட் நம்மள்ட்ட வந்து டெய்லியுமே இருக்கும் நம்மள்ட்ட. ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ பொடி மீன் இருக்கு, பொடி மீன் நிறைய இருக்கு நம்மள்ட்ட. சீலா மீன், கடல் விரால் எல்லாமே நம்மள்ட்ட மீன் இருக்கு. மெயின் டிஷ் நம்மள்ட்ட இப்போதைக்கு இங்க உள்ள ரத்த பொரியல், கடல் விரால்
அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட வெரைட்டி சொல்லிட்டே போயிட்டு இருந்தாங்க. நாங்கள் அவங்கள்ட்ட என்னென்ன ட்ரை பண்ணி பார்த்தோம்னு பார்த்தீங்கன்னா பிரானு, நண்டு, மஞ்சர மீன் சொல்லிட்டு ஏகப்பட்ட வெரைட்டிஸ் ட்ரை பண்ணி பார்த்தோம். டேஸ்ட்டும் மேலே அடி போலியா இருந்தது. இந்த கடை கரெக்டாக எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மாயவரம் திருவாரூர் ரோடு சீனிவாசபுரம் பக்கத்திலே லொக்கேட்டாக இருக்குங்க.
சாப்பாடு எப்படிண்ணா இருக்கு? நல்லா இருக்கு, அருமையா இருக்கு.
நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வந்து லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஏன் சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா நீங்க பாக்குறீங்க ஆனா சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. எனக்காக அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை மட்டும் கொஞ்சம் தட்டி விட்டுருங்க. நீங்க மயிலாடுதுறை இருந்தீங்கன்னா அந்த கடையை மறக்காம வந்து ஒரு விசிட்டை போட்டு இந்த வீடியோ பிடிச்சனா மறக்காம லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க.